ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி ரொம்ப எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு சமையல் தாங்க பார்க்க போகிறோம். அதாவதுங்க அல்சரை குணப்படுத்துகிறக்கூடிய ஒரு கழனிச்சாறு. இது கழனிச்சாறுன்னு சொல்லுவாங்க, தண்ணிச்சாறுன்னு சொல்லுவாங்க. மணத்தக்காளி கீரை போட்டு செய்கிற ஒரு குழம்பு கிடையாதுங்க, இது தண்ணிச்சாறு, ஒரு சூப்பு மாதிரின்னு கூட இது சொல்லலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துக்கலாங்க. தேங்காவும் கொஞ்சம் சீரகமுங்க, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம், ஒரு மூணு பச்சை மிளகாய். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரை, அரிசியை ரெண்டாவது டைம் கழுவி எடுத்து வச்சுருக்க தண்ணி. இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ஸுங்க இந்த டிஷ்ஷுக்கு தேவையானது. டிஷ்ஷு மீன்ஸ் சூப்பு. ரொம்ப ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்புங்க இது. இப்போ இதை செய்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸிங்க இதை செய்கிறது. ஆனால் இதை நம்ம செய்ய தான் மாட்டோம், சாப்பிட தான் மாட்டோம். நிறைய பேருக்கு இது தெரிய வாய்ப்பும் கிடையாது. இது ரொம்ப கிராமத்து பக்கம் செய்வாங்க அடிக்கடி. இப்போ இந்த தண்ணியில் நம்ம அரிசி களைஞ்சி ரெண்டாவது டைம் எடுத்து வச்சுருக்கோம்ல தண்ணி, அந்த தண்ணியில் சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருந்தது. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த பூண்டு, பச்சை மிளகாய், ஜீரகம், இது மூணுத்தையும் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு கேஸை ஆன் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு அரை சின்ன குட்டி ஸ்பூன் இருக்கும்ல, அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் உப்பு. இது வந்து உப்பு கம்மியாக தாங்க சாப்பிட்ணும். உப்பு நம்ம குழம்பெல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி உப்பு இதுக்கு சேர்த்துக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு முக்கியமான டிப்ஸு. உப்பு பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் அளவு தான் சேர்க்கணும். இதில் ஒரு பாதி அளவு உப்பு இல்லைன்னா முக்கால்வாசி அளவு உப்பு இருந்தால் மட்டும்தான் இது வந்து நமக்கு நம்ம சேர்க்குற பொருளோட இன்க்ரீடியன்ஸோட சத்து நம்ம உடம்புக்கு முழுமையாக கிடைக்கும். அதை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இந்த தேங்காவையும் சோம்பையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. நல்லா கொதிக்குது தண்ணி பார்த்திங்கன்னா. இப்போ இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருந்த மணத்தக்காளி கீரை அதையே நம்ம இதோ கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இப்போ கொதிக்கட்டும். இந்த கீரை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வெந்துடும். கொஞ்சம் நல்லா கலரி விட்டுப்போம். இதுக்கு நல்லா கிளறி விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கீரை உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும். இதோட மருத்துவ குறிப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க. இதில் பயன்கள் பார்த்திங்கன்னா அல்சர் குணமாக்கும். அல்சரால் நமக்கு வந்து வயிற்றில் இருக்க புண்ணால் நாக்கில் வாயெல்லாம் புண்ணு வரும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி வாய் புண்ணு வரும், அது குணமாக்கும். குளிர்ச்சி தரும் உடம்புக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. கண்ணுக்கு நல்லது இது. ஹீட்டுனால் வர கண்ணோட கட்டியெல்லாம் வரும் பார்த்திங்களா, அதுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதியும் நம்ம இதில் சேர்த்துப்போம். தேங்காய் சேர்த்துட்டு எப்போவுமே ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. அதில் இருக்க நல்ல கொலஸ்ட்ரால் வந்து நம்ம நிறைய கொதிக்க விடும் போது கெட்ட கொலஸ்ட்ராலாக மாறிடும் எப்போவுமே. தேங்காய் சேர்த்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதி வந்துடணும். இதை இறக்கிடலாம். நீங்களும் இதை வீட்டில் அடிக்கடி செஞ்சு பாருங்கள், பயன்பெறுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு நிறைய வீடியோஸ் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோவுக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஓகே மக்களே, பாய்.